ஹரிஓம். ஸ்நானம் சப்தவிதம்னு சொல்லுவா. அதாவது ஸ்நானம் பண்றது 7 வகையான ஸ்நானம் இருக்கு. இப்போ ஒரு நதியில போய் ஸ்நானம் பண்றோம் அப்படின்னா அது ஒரு கணக்கு. அதுல ரொம்ப ஒரு உபாசகர்களுக்கு அவ குருமார்கள் சொல்லி கொடுக்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா, வாருண ஸ்நானம் ரொம்ப சிரேஷ்டமானதுன்னு சொல்லுவா. இந்த வாருண ஸ்நானம் அப்படின்னா இப்ப பாருங்களேன், இப்ப நான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன். நான் பேச ஆரம்பிக்கும் போது மழை இல்லை. ஆனா இப்போ அறியாம பகவானோட அனுகிரகத்தினால, நமக்கு அறியல, பகவானோட அனுகிரகத்தினால இப்ப மழை வருது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மழை பெய்யுறது இல்லையா? இப்ப இந்த மழை பெய்யக்கூடிய இந்த ஜலமானது நம்ம மேல புரோக்ஷணமா விழுறது இல்லையா? இது நம்ம அறியாமல் செய்த பாபத்தை போக்கும், நம்முடைய கர்ம வினைகளை மாற்றும். அதே மாதிரி நமக்கு பண்ணக்கூடிய ஜபத்தை சீக்கிரமா பலிதம் பண்ணி கொடுக்கும். இது குருநாதர் எனக்கு உபாசனா குலபதி துர்கை சித்தர் சுவாமி சொல்லி கொடுத்திருக்கார். இந்த வாருண ஸ்நானம்ங்கிறது நம்ம மழை வந்த போய் நனையிறது இல்லை. நம்ம உட்காந்துருக்கிற போதோ நடக்கிற போதோ எதேச்சியா அந்த மழை ஜலமானது நம்ம மேல விழுந்தா அந்த வாரண ஸ்நானம் ரொம்ப சிரேஷ்டமானது. இந்த தகவலை jayadurga பீடத்திலிருந்து இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை.